சின்னவர் பட்டாபிஷேகத்திற்கு தேதி ரெடி. திமுகவில் வெடிக்க போகும் பூகம்பம், கசிந்த பரம ரகசியம். udhayanithi துணை முதல்வர் ஆவது குறித்து கோரிக்கை வலுத்து வருகிறது, ஆனால் பழுக்கவில்லை என முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டதற்கு ஏதோ உண்மையாலுமே பொதுமக்கள் துணை முதல்வராக udhayanithi ஸ்டாலினை அமர வையுங்கள் என்று கேட்பதாகவும் அதற்கு நாம் பதில் சொல்வோம் என்பது போல் சொல்லிவிட்டு சென்றார். அன்று முதல் அரசியல் வட்டாரத்தில் udhayanithi இன் துணை முதல்வர் பதவியேற்பு நெருங்கி வருவதாக சொல்லப்பட்டு வந்தது. ஏற்கனவே இந்த பேச்சு அரசியல் வெளியில் இருந்து வந்த நிலையில் அதற்கு முட்டுக்கட்டாக ஆடி மாசம் அமைந்தது. மேலும் முதல்வர் இந்த மாதம் 22ஆம் தேதி வெளிநாடு செல்ல இருப்பதால் அதற்கு முன்னே 19ஆம் தேதி அமைச்சரவை மாற்றம் மற்றும் துணை முதல்வர் பதவியேற்பு நிகழ்வுகள் நடந்தேறும் என்றும் சொல்லப்பட்டது. அதேபோல் முக்கிய துறையான உள்ளாட்சித்துறையையும் udhayanithi இடம் ஒப்படைக்க திட்டம் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் முக்கிய மந்திரிகளாக இருக்கும் KN Nehru மற்றும் பொன்முடி ஆகியோரது துறைகளை மாற்றுவதற்கும் அதிக வாய்ப்பு இருப்பதாக முன்னமே தகவல் வந்தது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் ராமநாதபுரத்தில் தமிழ் புதல்வன் திட்ட துவக்க விழாவில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசும் பொழுது udhayanithi பெயரை துணை முதல்வர் என சேர்த்து குறிப்பிட்டு முதலில் பேசினார். பின்னர் தற்போது துணை முதல்வர் என கூற முடியாது, 19ஆம் தேதிக்கு பிறகுதான் udhayanithi ஐ துணை முதலமைச்சர் என்று அழைக்கலாம் என்று அறிவிப்பாகவே அறிவித்து விட்டார். ஆகையால் உடன்பிறப்புகளே, சின்னவரின் பட்டாபிஷேகத்திற்கு தயாராகுங்கள். போஸ்டர், பேனர்கள், ரீல்ஸ், வீடியோக்கள் என தயார் செய்யுங்கள். திராவிட இனத்தின் அடுத்த வாரிசு என போற்றி பாடத் தொடங்குங்கள் என கட்சி தொண்டர்களுக்கு சொல்லாமல் சொல்லிவிட்டது அமைச்சரதின் பேச்சு. இனி அடுத்த 10 நாட்களுக்கு இந்த மனநிலையில் திராவிட எக்கோ சிஸ்டம் வாயிலாக தமிழக மக்களை கொண்டு வருவார்கள் என அரசியலை கூர்ந்து கவனித்து வரும் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். மேலும் திமுகவின் 2026 தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெறாத சீனியர்கள் மற்றும் இந்த அமைச்சரவை மாற்றத்தால் பாதகங்களை சந்திக்கப் போகும் அமைச்சர்களும் கனிமொழி தரப்பிற்கு சாதகமாக செல்வார்கள் என்றும், மேலும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் திமுகவிற்காக பிரத்யேகமாக தேர்தல் வியூகம் வகுக்கும் நிறுவனத்தின் அலுவலகத்திற்கு முதல்வர் மட்டும் நேரடியாக சென்று ஊழியர்களிடம் கலந்துரையாடியுள்ளார். இந்த நிகழ்வின் முதல்வரின் மருமகன் சபரீசன் மட்டுமே அவருடன் இருந்திருக்கிறார். வேறு எந்த ஒரு அமைச்சரோ அல்லது உதவியாளர்களோ யாரும் உடன் இருக்கவில்லை. அந்த கலந்துரையாடலில் என்ன பேசினார்கள் என்ற தகவலும் வெளிவரவில்லை. ஆகையால் udhayanithi துணை முதல்வர் ஆவதற்கு முன்பும் பின்பும் மக்களிடம் அதை எப்படி கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பேசியிருக்கக்கூடும். ஏற்கனவே udhayanithi க்கும் சபரீசனுக்கும் புகைச்சல் இருப்பது கவனிக்கத்தக்கது. ஆகையால் udhayanithi துணை முதல்வரான பிறகு மகன் வெர்சஸ் மருமகன் சண்டை வெடிக்குமா என்ற தகவலும் பேசப்பட்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.